எல்லோருக்கும் என்ன சார் மறுபடியும் யூடியூப்ல வைரல் வீடியோ வந்துருமா கேக்குது இந்த ஒரு பொதுவா ஒரு அத்து வைக்க நடந்தா ஒரு நாள் ஒரு நியூஸ் வரும் பேப்பரில் வந்து ஒரு துண்டு நியூஸோ ஒரு நியூஸ் வரும் அடுத்த நாள் மறந்துடுவாங்க ஆனால் விஷாலோட நடுக்கம் வந்து வேர்ல்டு ரீச் உங்களால் வந்து எனக்கு வேர்ல்டு வந்து எனக்கு எனக்கு வந்து விஷால் நல்லா இருக்கணும் விஷால் மறுபடியும் வந்துடணும் விஷால் ஹெல்த்துக்கு என்ன பிரச்சனை விஷால் இப்படி பார்த்ததே கிடையாது விஷால் மறு மறுபடி ஹீ ஷுட் கம் பேக் அப்படின்னு வேர்ல்டு ஆம் நாட் ஜோக்கிங் வேர்ல்டு வைட் சர்ஜன்ஸ் ஜட்ஜஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் கேனடாலேருந்து சம்மந்தமே இல்லாமல் யூஎஸ்லேருந்து சம்மந்தமே இல்லாமல் சினிமா பார்க்காத ஒரு கூட்டம் என்ன ஆச்சு விஷாலுக்கு விஷாலோட ஹெல்த் ஈ ஷுட் கம் பேக் இப்படி பார்த்ததே கிடையாது நிறைய பேர் கண்ணீர் விட்டுருக்காங்க தேவ் கிரைட் ஃபோ மீ இந்த அந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நான் உணர்ந்தேன் ஒரு விஷயம் எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க நேசிக்காதவங்க என்ன நேசிக்க ஆரம்பிச்சாங்க பிடிக்காதவங்க என்னை பிடிக்கவே ஆரம்பிச்சு ஆரம்பிச்சாங்க நடிக்காதவங்க என்ன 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 எனக்கு எனக்கு வந்து ஊக்கம் கொடுத்தாங்க பொதுமக்கள் வந்து சம்பந்தமே இல்லாம வந்து ஒரு கோயில் வாசல்ல பூக்காரி அம்மா கேட்டுச்சு தம்பி உடல்நிலை நல்லா ஆ நல்லா இருக்குமான்னு ரோட்ல பிறக்கிற ஒரு அம்மா பொதுவாக வந்து என் கையில காசு இருந்தா நான் கொடுத்துருவேன் ரோட்ல போற ஒரு அம்மா ரோட்டு அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டு பெருக்கிற அம்மா வந்து தம்பி என்னப்பா ஆச்சு உனக்கு இதோ இந்த கண் கலங்கிட்டேன் இது வந்து உண்மையிலே நான் வீடு வீடா போய் கேட்டிருந்தா என்ன பிடிக்குதா என்ன பிடிக்குதான்னு கேட்டிருந்தா கூட ஒரு இட்ஸ் நாட் பாசிபிள் நாற்பது வருஷம் ஆனா கூட இட்ஸ் நாட் பாசிபிள் ஆனா உலகம் முழுக்க எல்லாரும் வந்து விஷால் நல்லா திரும்ப வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க பாருங்களேன் எனக்கு அதான் என் அண்ணன் நான் எப்பவுமே ஒருமையோட சொல்றது என் என் டால இங்குஷ் புருஷன் என் அண்ணன் சுந்தர் சார்லேருந்து ஆர்யா அவன் வந்து ஐ ஐ டோன்ட் இன் எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க இப்படி ஒரு நண்பர் இரு கிடைக்கிறது வந்து ஒரு பாக்கியம் நான் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன் அவனை அவனை வந்து ஒரு நண்பனாக கிடைச்சது வாசுகிக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் உண்மையிலேயே உண்மையிலேயே சொல்கிறேன் அந்த ஃபங்க்ஷன் வந்து டாக்டர்ஸ் டோல்மி நாட் டு கோ ஃபார் த ஃபங்க்ஷன் யூ ஆர் ட்ரெம்லிங் யூ ஹாவ் சிவியர் ஃபீவர் இட்ஸ் மோர் தென் ஒன் ஆர் த்ரீ யூ ஆர் நான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு வேஸ்டி சட்டை மட்டும் கட்டி கொடுங்க நான் நீ கேட்க மாட்ட சொன்னால் கேட்க மாட்ட நான் கண்ணாடி முன்னாடி போனேன் என் கண்ணாடி முன்னாடி ஒருத்தர் தெரிஞ்சாது சுந்தர்சி பன்னெண்டு வருஷம் நாங்கள் ரெண்டு பேர் வந்து ஒவ்வொரு வருஷம் பேசிப்போம் இந்த வருஷம் இந்த படம் வந்தா சூப்பரா இருக்கும் ஜி என்ன பண்றது சார் இப்போ பரவாயில்ல அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் பன்னெண்டு வருஷம் வந்து நான் எனக்கு ஊக்கம் கொடுத்தாரு நான் ஐ ஃபில் பேட் பிகாஸ் ஐ கேவ் மை ஹார்ட் அண்ட் சோல் ஒரு நடிகன் வந்து விஜயாண்ட்னி தெரியும் ஒவ்வொரு படத்துக்கு நாங்கள் எவ்வளோ உழைப்பு கொடுக்குறோம் சண்டைக்கோலிக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான படம் மதகஜராஜா ஒவ்வொரு வருஷம் எனக்கு ஊக்கம் கொடு ஊக்கம் கொடுப்பாரு காலப்படாதீங்க ஜி எப்போ வந்தாலும் ஜெயிக்க ஒன்று ஆனால் உண்மையிலேயே இந்தியன் ஃபிலிம் ஹிஸ்ட்ரியில் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் வந்து மெகா பிளாக் ஆனது இந்த படம் தான் இது நான் பதிவு பண்ணிக்கிறேன் இஸ் இட் இஸ் இட் ஷுட் கோ இன் த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஏன்னா நாலஞ்சு வருஷம் ரிலீஸ் ஆன ஒரு ஆவாத படங்களே வந்து தேர் இட் ஜனங்க வர மாட்டாங்க இட் இஸ் அன்பிலீவிள் இட் இஸ் அன்பிலீவபிள் டுவெல் இயர்ஸ் கழிச்சு எல்லாரும் பை காட்ஸ் கிரேஸ் வருஷம் கழிச்சு ஜனங்க வந்து தியேட்டருக்கு இப்படி கோலாகலமா ஒரு கடவுள் சொல்லியிருக்காரு இரு பொறு மற்ற படங்கள் பண்ணிட்டு போ சுந்தரும் நீயும் வேற படங்கள் பண்ணிட்டு போ வரும் வரும் நான் ஒரு தேதி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதி கொடுத்தாரு ஒம்பது நாள் லீவ் வச்சு அப்படிதான் நான் நினைக்கிறேன் நான் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா நம்ம உழைக்கிறோம் திடீர்னு சில நேரத்துல அந்த படம் வரலன்னா ஒரு ஆதங்கம் இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் பட் ஐ எம் ரியலி ஹாப்பி டுடே எனக்கு வந்து எத்தனை பேரு என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் எனக்காக வந்து கேண்டிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை லவ் பண்றாங்க இட் இஸ் பிளஸிங் இட் இஸ் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் உண்மையிலே நான் அதான் ஒன்றே ஒன்னு சொல்றேன் ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் இல்லை சில பேருக்கு ஸ்கூலில் படிக்கும்போது டீச்சர் ஏதாவது திட்டினா வந்து அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க டீச்சர்கிட்ட ஏதாவது பாடம் சரியாக கத் புரியலன்னா டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோன்னா அந்த பொண்ணை எப்படி என்ன லவ் லெட்டர் எழுதுறோன்னு ஃப்ரெண்டு கிட்ட டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி தயவு செஞ்சு இனிமே ஏதாவது நடிகர்களோ நடிகைகளோ அவங்க வாழ்க்கையை பத்தி என்ன ப்ரொடியூசர்ஸோ டைரக்டர்ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த எந்த ஏதோ ஒரு விஷயம் இருந்தால் தயவு செஞ்சு ஒரு ஃபோன் கால் தான் ஐ எம் ஜஸ்ட் ஒன் ஃபோன் கால் அவே இல்லைன்னா என் மேனேஜர் இருக்காப்புல என்ன எப்படி வேணும் ஐம் ஐ அம் அவை அவைலபிள் ஒரு ஒரு டவுட் இருந்தால் கேட்டு நீங்க என்ன வேணாலும் எழுதிக்கலாம் உங்க கற்பனைகள் எல்லாம் இயக்குநர்கள் கொடுத்துருங்க இயக்குநர்கள் தான் அந்த கிரியேட்டிவிட்டி வேணும் உங்கள் கிரியேட்டிவிட்டி வந்து நீங்க உங்க உங்களோட வச்சுக்கோங்க விஷாலுக்கு வந்து போ போதைக்கு அடிமை ஐட்டப்பில் நரம்பு தலை வச்சு அப்புறம் ஒரு டாக்டர் வேற ஒரு பேட்டி கொடுத்தாரு அந்தாலும் டாக்டரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது ஆனால் அந்த டாக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு ஆனால் எல்லாரும் வந்து பயங்கரமான ஒரு கற்பனை உலகத்துக்கு கொண்டு போய் அதில் ஒரு பாசிட்டிவிட்டி என்னென்னா எனக்கு காட்டி கொடுத்தது ஒரு விஷயம் ஹ மினி பீப்புள் லவ் மீ ஸோ ஐ ரியலி தேங்க் தோஸ் பீப்புள் இவன் தோ தே ரோட் வாட் தே தேட் ஐ ஸ்டார்ட் வித் சுந்தசி சுந்தர்சி சாரோட நான் ஏன் படம் பண்ணுறேன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலோ இல்லை டாக்டர் டாக்டர் கிட்டே போகிறது பயம் சுந்தர்சி சார் படம் பண்ணால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து குணமாயிடும் ஹெல்த் ஹெல்த்து சூப்பராக இருக்கும் மென்டல் ஹெல்த்து சூப்பராக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் ஆம்பளை ஆகட்டும் மதகஜராஜ் ஆகட்டும் அந்த அறுபது நாள் எண்பது நாள் வந்து நான் என் உடம்பு உடல்நிலை மைண்ட் பாடி ஹார்ட் சோல் எல்லாமே நான் ஒப்படைச்சிடுவேன் அவர்கிட்ட ஏன்னா இட்ஸ் இட்ஸ் சம்திங் இட்ஸ் லைக் மெடிசன் இவர் படம் பண்ணுறது ஒரு டைரக்டர் வந்து முப்பது வருஷமாக வந்து நீடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை தயவு செஞ்சு ஒரு வாட்டி அவர் கை தட்டுங்க இது சாதாரண விஷயம் இல்ல எல்லாம் வந்து ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிட்டே காணாம போயிட்டு போயிட்டுறாங்க நிறைய பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு இல்லை இயக்குநர்களே இல்லை இயக்குநர்கள் நடிகர்கள் ஆயிட்டாங்க இப்ப நடிகர்கள் வந்து இயக்குனர் ஆகிட்டோம் இதாதான் சினாரியோ சுந்தர்சாருக்கு வந்து நான் பன்னெண்டு மணிக்கு போன் பண்ணி நாளைக்கு ஷூட்டிங் சொன்னா கூட நான் வந்து சைக்கிள் எடுத்து கிளம்பி வந்துடுவேன் ஏன்னா என்கிட்ட வண்டி இல்லை சைக்கிள் தான் இருக்கு அப்படி எனக்கு ஒரு பாண்டிங் சொந்த சாரோட ஐ ஜஸ்ட் லவ் இம் அன்கண்டிஷனலி ஐ லவ் ஃபேமிலி அன்கண்டிஷனலி எனக்கு நாளைக்கு வந்து அந்த சிச்சுவேஷன் வராது எனக்கு சோறு போடுங்க அப்படின்னு சொன்னா நான் உங்க வீட்டில் போய் குஷி வந்து உட்காந்து தோசை சுட்டு எனக்கு தோசை போடும் எனக்கு அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க அந்த ஒரு வகையில் வந்து உரிமை எடுத்து நான் சொல்றேன் My, i have someone in my life uh, as a pillar to, to, to fall on always in my life. Uh, sundar said, kundina i have no words. that is, that is again, you know, uh, a, a book is judged by its cover in sulwana. if you are covered by good friends, uh, your character is shown in sulwana. so I'm, I'm covered by good friends. மனோகர் பிரசாத் சார் ஐ விட் ஹீஸ் ஈஸ் ஃபேமிலி ஆக்சுவலி டு மீ இஸ் ஆக்சுவலி ஃபேமிலி டு மீ அம்மா அண்ட் இஸ் மதர் ஆர் வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஹீஸ் லைக் ஃப்ரம் லாங் டைம் இஸ் ஃபேமிலி எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவர் முகத்தில் அந்த சிரிப்பு பார்க்குறது ரொம்ப நாள் ஆச்சு அவர் முகத்தில் சிரிப்பு பார்த்து இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் டுவெல் இயர்ஸ் கழிச்சு ஒரு பிளாக் பஸ்டரு தேவி தியேட்டர்ல வந்து நாலு தியேட்டரு எட்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க ஒரே நாள் சான்ஸே இல்லை இதெல்லாம் வந்து நான் உண்மையிலே பெரிய விஷயம் அந்த இந்த இன்னைக்கு வந்து ரிப்போர்ட் வரதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் ஸோ ஐ தேங்க் மனோ பிரசாத் சார் அதான் அவங்க சொன்ன மாதிரி தயவு செஞ்சு வாங்க சார் ப்ளீஸ் கம் பேக் டு த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அண்ட் ஃபுல் ஸ்ட்ரென்த் மினி ப்ரொடியூசர்ஸ் லைக்யூ ப்ரொடியூசர்ஸே இல்லை சார் உண்மையிலேயே சொல்கிறேன் பயமா இருக்கு எந்த ப்ரொடியூசர் டேட்டை கொடுக்கறதுக்கு பயமா இருக்கு ஏன்னா ஜிஎஸ்டி கட்ட மாட்டேங்கிறாங்க டிடிஎஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க சம்பளம் பாக்கி வைக்கிறாங்க நம்மளை வந்து திடீர்னு ப்ரமோஷன் பண்ண வைக்கிறாங்க அது விஜய் ஆண்டனிக்கே தெரியும் விஜய் ஆண்டனியே நானும் நான் நிறைய அனுபவிச்சிருக்கோம் ஸோ உங்களை மாதிரி நல்ல தயாரிப்பாளர்கள் இருந்தால் எங்களை மாதிரி நடிகர்கள் உயிர் கொடுத்து வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஸோ விண்ட் சென்னை ஃபிலிம்ஸ் வச்சு டு கம் பேக் ஆன் ட்ராக் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் தட் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் யர் நெக்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் என்னோட இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து ராஜாவுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கணும் அதெல்லாம் நான் சொன்ன மாதிரி நிறைய ரிஸ்க் எடுத்திருக்காப்புல இந்த மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து என்னை பாட வச்சு அதுவும் வந்து கர்நாடிக் சிங்கிங் வந்து ஆ அதெல்லாம் வந்து பாட வச்சு நாளைக்கு வந்து என்னை கான்சர்ட்ல வேற கூப்பிட்டு பாட வைக்க போகிறீங்க நாற்பதாயிரம் பேர் மத்தியில் அதெல்லாம் எப்படி தான் உங்களுக்கு மனசு வருதுன்னு எனக்கு தெரியல எந்த தைரியத்தில் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில எனக்கே புரியல நாளை ஜாக்கெட் போடணும் நாளைக்கு வந்து பயங்கர ஷைனி ஜாக்கெட் யோ நான் என்ன மைக்கேல் ஜாக்சனா இல்லை என்ன நீவேர் அண்ட் ராஜா என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து கூக்டாப்பில் ஒரு ரெண்டு வாரியும் ஃபுல் பாட்டு பாடுறேன் ஏன்னா அந்த பாட்டு வந்து இட்ஸ் பிகம் அ ரேஜ் இட்ஸ் பிகம் அ ரேஜ் இட்ஸ் அன்பிலீவபிள் ரெஸ்பான்ஸ் ஃபார் த திங் ஐ ஆம் ஸோ ஹாப்பி அதான் யாரோ சொன்னாங்க ராஜா சொன்ன பிள்ளை ஏற சார் கூப்பிட்டாருன்னா அது அவர் ரிஸ்க்கு நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து அடுத்த கான்சர்ட் ஒண்ணு இந்த மாமியார் கேரக்டர் மேடம் இருக்காங்க அவங்க அவங்க அவங்களோட பிரசன்ஸ் ஒரு அங்கிட்டு ஒருத்தர் ஃபைட் பண்ணிட்டு இருக்கான் இங்க வந்து பொண்ணுங்களோட நின்றுட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவங்களும் சந்தானம் காம்பினேஷன் வந்து ஃபேமஸ் மாமியார் அவங்களா உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷம் அவங்களா அண்ட் தேங்க்ஸ் ராஜா இந்த சாங்ஸ் வந்து பெரிய தூணா இருக்கு இந்த படத்தோட வெற்றிக்கு ஒரு முழுமையான கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட்டு சாங்ஸ் ரொம்ப முக்கியம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப முக்கியம் நீ எனக்காக பண்ணியா இல்ல வந்து படத்துக்காக பண்ணியான்னு தெரியல நம்ம ஸ்கூல் நம்ம காலேஜ்ல வந்து ஃபர்ஸ்ட் கம்போசிங் நடத்தணும் ஹாஸ்டல்ல நைன்டீன் நைன்டி ஃபோர் ஃபைவ் ஃபைவ்ல அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல கம்போசிங் உண்மையா நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட வளர்ச்சி ஸோ ஹாப்பி ஃபார் யூ ரிச்சர்ட் என் தம்பி உரிமையாக சொல்லுவேன் மறுபடியும் என் தம்பின்ட்டு அவன் வந்து என்னோட பயணிச்சிருக்கான் நிறைய படத்தில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேமராமேன் வி ஹேவ் இன் அவர் இண்டஸ்ட்ரி இட்ஸ் ஸோ நைஸ் டு ஒர்க் வித் என் ஸ்ரீகாந்த் சர் என்னோட என்னோட ரெகுலர் எடிட்டர் அவரோட உட்காந்து அவர் ஈகோவே கிடையாது சார் இது தூக்குங்க தூக்குங்கன்னு உக்காந்து பக்கத்துல இமையாரு சொல்றதுக்கு இம ஹீரோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம் ஆனால் ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது ரைட்டிங் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம் அந்த வகையில வெங்கட் வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு ரைட்டர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க மலையாளத்துல நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க தமிழ்ல ரைட்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மி அந்த வகையில ஒரு தூணா இருந்து வெங்கட் வந்து வாழ்த்துக்கள் பாப்பாவுக்கு உண்மையிலே அவங்க வயசுக்கு வந்ததுக்கு விஷயம் ரொம்ப நன்றி நீங்கள் என்றைக்குமே வந்து கூட இருந்து ஜாலியாக அதான் ஜாலியாக இருந்ததுக்கு அண்ட் த கேர்ள்ஸ் மை லவ்லி ஃப்ரெண்ட் என் ஃப்ரெண்டு இத்தனை வருஷம் ஃப்ரெண்டு அப்படியே இருக்கா ஃப்ரோசன் ஃப்ரிட்ஜில் தான் வாழ்கிறான்னு நினைக்கிறேன் எனக்கு ஒரு படம் தான் நான் பண்ணியிருக்கேன் பட் வி வி மீட் ஏதோ ஒரு காலேஜ்லேருந்து சேர்ந்து படித்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற மாதிரி நாங்கள் பழகுவோம் இட்ஸ் சோ நைஸ் டு சி டுடே ஷீஸ் இஸ் டூயிங் சோ வெல் இன் தெலுங்கு இந்த படம் தெலுங்கு தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து தெலுங்குவும் ஹிந்தியில் வரப்போகுது தேர்ட்டி ஃபஸ்ட்டில் சார் ஸோ லுக்கிங் ஃபார் தட் ஏன்னா அவங்களுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது தெரு தெலுங்குல ஸோ தெலுங்குல வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது ஸோ அது அந்த வகையில் சொல்லுவேன் எனக்கு என் வாழ்க்கையில் வந்து நான் நிறைய முறை நிறைய பிரச்சனைகள் சந்தி நான் நிறைய தடைகள் சந்தி சந்திச்சிருக்கேன் ஆனால் நான் எப்பவுமே அழுது கிடையாது நான் கண்ணாடி கிட்ட பேசுகிற பழக்கம் உண்டு இதுவும் தாண்டி போயிடலாம் இது போயிடும் ஒன்றும் பிரச்சனை இல்லை விஷால் அப்படின்ட்டு விஷால் விஷால்கிட்டே பேசிட்டு இருப்பாப்பு நான் கண்ணாடி கிட்டே போய் பேசுகிற பழக்கம் பயங்கரம் இல்லை நானே புலம்பிட்டு இருப்பேன் எல்லாரும் யோசிப்பாங்க என்ன பேசிகிட்டு இருப்பாப்லன்னு நான் எனக்கே சொல்லிட்டு இருப்பேன் ஏதோ ஒரு தடையோ ஏதோ பிரச்சனை வந்தா மிகப்பெரிய பிரச்சனை வந்தா நான் சொல்லிட்டே இருப்பேன் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை கவலைப்படாதனா அழுதுதே கிடையாது நான் கடைசி அழுதுது கண் கலங்கினது வந்து அனுமான் படத்துல வரும் ஒரு தேங்காய் ஃபைட்டு ஒன்று இருக்கு அந்த கிளாப்ஸ் வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சாங்க நான் அன்னைக்கு கண்கண்கினேன் வறுக்காக ஆனா வரும் எவ்வளவு ஒரு ஆர்டிஸ்ட்கு இந்த இந்த இண்டஸ்ட்ரியில வந்து ஒன்லி டுவெண்ட்டி பர்சன்ட் மேக் இட் எயிட்டி பர்சன்ட் ஆர் ட்ரைங் டு மேக் இட் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ என்னை விட அழகா டேலண்டடா சூப்பரா ஆளுங்க இருக்காங்க பாண்டிபாசார்ல இருந்து நீங்க டி நகர் வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க ஆனா ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி செலமையில இருந்து கடவுள் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வெர் ஆல் காட் சில்ட்ரன் அந்த வகையில வரு வந்து நாள் நாளே கிடையாது நான் பாத்திருக்கேன் ஷி ஆல்வேஸ் வாண்ட் டு பிகம் அன் ஆக்ட்ரஸ் இன்னைக்கு வந்து சச் அ பிஸி ஆக்ட்ரஸ் இன் தெலுங்கு அண்ட் அந்த ஹனுமான்ல ஒரு ஃபைட்ல வந்து அந்த ஆடியன்ஸ் ரியாக்ஷன் வந்து வரும்போது நான் தான் கண்கலங்கினேன் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஐ ஐம் ஸோ ஹாப்பி ஃபார் வரு போத் ஹர் ப்ரொஃபஷ்னல் லைஃப் அண்ட் ஹர் பர்சனல் லைஃப் ஐம் ஹாப்பி கங்க்ராச்சுலேஷன் டூ ஹர் ஃபோர் நான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன் ஐ ஸ்கோப் டூ அவங்க அம்மா வந்து என்னோட என்னோட அம்மா மாதிரி ஷீட் ரீச் லைக் இல்லை கசான் அண்ட் உங்களெல்லாம் நான் மீடியான்னு நான் சொல்லவே மாட்டேன் நான் என்றைக்குமே வந்து திஸ் இஸ் தீஸ் ஆர் மை ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் நைன்டீன் இயர்ஸ் உண்மையான ஜேர்னலிஸ்ட் இன்றைக்கி வந்து ஜேர்னலிசம் வந்து மாறிடுச்சு மாஸ்காம் எல்லாம் படி படித்து இன்டர்ன்ஷிப் எல்லாம் பண்ணி ஒரு ஜேர்னலிஸ்டாக வரணும் அப்படின்லாம் இல்லை சும்மா ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனு ஒரு மைக்கு அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட்டு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டுருக்காங்க ஏன்னா யூடியூப்பில் காசு வருது வீடியோ போட்டா அதுவும் நெகட்டிவாக போட்டா இன்னும் காசு வருது ஸோ விஷால் வந்து ஒரு பத்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டான் அப்படின்னா வராது விஷால் வந்து இந்த பொண்ணோட வந்து கிறிஸ்மஸ் டைம்ல ஒரு வீடியோ போட்டோம் அது அவ்வளோ வைரல் ஆயிடுச்சு விஷாலோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கொரியனா இல்ல ஸ்பானிஷா இல்ல அமெரிக்கனா அப்படின்னு வந்து ஒரு பயங்கர டிபேட் நடந்தது பயங்கர வைரல் ஆயிடுச்சு இதுதான் இன்னைக்கு இருக்கிறது ஆனால் இன்னைக்கு தேவராஜ் அனுபமா எல்லாரும் மீனாட்சி சுந்தரம் எல்லாரும் நான் நான் பார்க்குற சாரி நான் நிறைய பேர் நான் சொல்ல சொல்ல முடியல பட் நீங்கள் நீங்கள் வந்து என்னோட பயணிச்சுருக்கீங்க இருக்கீங்க வருஷம் நீங்க எல்லாம் வந்து தப்பா எழுதுனா கூட நான் நான் உங்களுக்கு தான் பயந்து நான் படம் பண்ணுறேன் நீங்கள் வந்து ஊ கொடுத்த ஊக்கம் தான் நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறேன் தி ஸ்டேஜ் இஸ் நாட் அ ஜோக் டு ஸ்டாண்ட் அண்ட் டாக் ஐ தேங்க் ஆல் மை ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீடியா சேட்டலைட் சேனல்ஸ் சோஷியல் மீடியா சோஷியல் மீடியாஸ் பிகம் இட்ஸ் ஆக்சுவலி தேர் ஆர் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பட் சோஷியல் மீடியாவில் வந்து ஏகமனதோட ஒரு படத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்தது இந்த தான் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா என்ன நான் தான் சொல்றேன்னா என்ன பிடிக்காதவன் கூட வேற வழி இல்லாம அந்த படத்தை வந்து போய் கமுக்கமா போய் பார்த்துட்டு ட்வீட் போட்டிருக்காப்புல சோசியல் மீடியால வந்து பயங்கர ஒரு ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஆக்கியூபன்சின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு ஒரு ஆதரவு கிடைக்கிறது வந்து சில படங்கள் தான் இட் இஸ் அமேசிங் இட் இஸ் இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் நூத்தி எட்டாவது பிறந்த நாள் இன்னைக்கு வந்து எம்ஜிஆரோட சக்சஸ் மீட் இதை விட என்ன வேணும் அந்த மனிதன் வந்து அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதன் என்னமோ தெரிலையே ஒரு ஈர்ப்பு அந்த நடிகர் சங்கம் பொறுத்த வரைக்கும் அந்த கட்டிடம் பொறுத்த வரைக்கும் மா கேன்டனியில வந்து பச்சை குத்தி இருப்பேன் அதுவும் பிளாக் அவர் அவர் பேர் வச்சு படம் எடுத்தோம் இதுவும் பிளாக் பஸ்டரு எங்கிட்ட இருந்தவோ என்னை வந்து வாழ்த்துறாருன்னு நினைக்கிறேன் நான் மறக்கவே மாட்டேன் மை நெக்ஸ்ட் ஃபிலிம் இஸ் இது முடிச்சோடனே லைக் ஐ டோன்ட் நோட் ஐ திங்க் ஐ வட் லவ் ட் அனஸ் அண்ட் டூயிங் அ ஃபிலிம் வித் கௌதம் மேனன் அண்ட் எஸ் துப்பர்லன் டூ இஸ் தேர் அண்ட் அஜய் ஞானமூத்தோடு படம் ஸோ லைனா ஐ எம் வெயிட்டிங் டு ஒர்க் வித் சுந்தர்சி சார் அகேன் அவர் சொல்லிட்டாருனா எல்லாத்தையும் தள்ளி போட்டு அடுத்த நாளே கிழமை வந்துடுவேன் திரும்ப நான் சுந்தர் சாரு விஜயாந்தனி எல்லாரும் சேர்ந்து இப்போ அதே எல்லா ஒரு காம்பினேஷனா பண்ணோம்னா மிகப்பெரிய அளவுல ஒரு ஆதரவு வந்து நான் சொல்ல மக்கள் சொன்னாங்க தியேட்டர்ல திரும்ப நீங்க வந்து சுந்தர்சி காம்பினேஷன் எப்போ வருது அப்படின்னு ஆக்சுவலாக ஆம்பளை வந்து ரீரிலீஸ் பண்ண போறோம் ஏன்னா இந்த வைபோட வந்து ஆம்பளை வந்து இப்போ பண்ணணும்னு சொல்லணும் ஸோ ஐ ஷுட் தேங்க் மை பிஆர் ஜான்சன் பாலகோபி சார் முக்கியமாக ரொம்ப நன்றி சார் கூட வந்து ஹரிக்கு நன்றி சொல்லணும் அண்டு சரண்யா த தேங்க்யூ ஃபார் டேக்கிங் த ஆடியோ டு த அண்டு ரசிகர்களுக்கு என்னோட நண்பர்கள் என்னோட ஃபேன்ஸ்க்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நீங்க எல்லாரும் வந்து தியேட்டர்ல போய் படம் பார்க்கும் போது தெரியுது எவ்வளோ காஞ்சி போய் கிடக்கிறாங்க ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் பசங்களோட பசங்க கண்ணு மூடாம பசங்களோட வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் சிரிச்சு அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் காமெடி வந்து களை கட்டுது தியேட்டர்ல மனோபலசர் ராஜேந்திரன் நானும் சங்கலம் காம்பினேஷனு களை கட்டுது அது வந்து இட் வில் கோ டவுன் இன் த திஸ்ட்ரி ஆஃப் காமெடி சீன்ஸ் இன் தமிழ் சினிமா அது போட்டு போட்டு டேட்டர் சேனல் சேட்டலைட் சேனலில் வரும்போது அது கன்ஃபார்மாக வந்து அது போட்டு போட்டு தேப்பாங்க வடிவேல் காமெடி இவரு பண்ணார் பாடத்தில் நாய் சேகர் காமெடி அந்த மாதிரி வந்து இந்த காமெடியை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கும் லக்கி டலிங் டிடி லவ் யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஐ வாண்ட் தேங்க் மை டியஸ்ட் ஃப்ரெண்ட் ஃபார் த லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் மை ஃப்ரெண்ட் அதிதி மை டியஸ்ட் ஃப்ரெண்ட் ஐ தேங்க் யூ ஐ லவ் யூ தேங்க் யூ ஃபார் யோர் எஃபர்ட்ஸ் தேங்க்யூ சோ மச் ஃபார் பிலீவிங் அந்த பிலீவிங் ஃபேக்டர் தான் ஒரு விஷயம் மோர் தென் பீங் மை ஃப்ரெண்ட் ஷீ பிலீவ்ட் இன் த ஃபிலிம் அண்ட் ஷீ வர்க் டே அண்ட் நைட் அண்ட் ஐ எம் ரியலி இன்டெட்டூ தேங்க்யூ ஸோ மச் and எல்லோருக்கும் ரொம்ப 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 நன்றி நீங்க எல்லாரும் வந்ததுக்கு அதான் இது சக்சஸ் மீட்டு விட தேங்க்ஸ் கிவிங் மீட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் ரொம்ப நன்றிங்க